தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட செல்வநாயகபுரம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணிகளை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டில் உள்ள செல்வநாயகபுரம் டிஎம்பி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் கூடுதல் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் 14.32 கோடி ரூபாய் மதிப்பில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் இந்த நீர்த்தேக்க தொட்டி வரக்கூடிய வளாகத்தில் அமைக்கப்பட உள்ள அங்கன்வாடி மைய பணிகளையும் பார்வையிட்ட மேயர் ஜெகன் பெரியசாமி இந்த பணிகளை விரைவாக முடிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர் தெய்வேந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அங்கன்வாடி விட்டு போட்டீங்கன்னா அங்கன்வாடி வேணுமா? அங்கன்வாடி செயல்பட போகுது. போயிடணும். அந்த பாத்ரூம் வந்து நம்மளோட சேர்ந்து நினைக்கிறேன். அங்கே அங்கிட்டு போய் பார்க்கலாம் போங்க. நம்ம மாப்பிள்ளை போட சொல்லுங்க.
உள்ள போ, ஃப்ரண்ட்ல போ.
எப்பா நீங்க வர சொல்லிங்க. இந்த சோறு கட்ட வேண்டாம். இதை தூக்கி அங்க தள்ளிடுங்க. இங்க வந்து அங்கன்வாடி செயல்பட எல்லாம் ஒரு ஆளுக்க. தள்ளி உள்ள தோண்டி போட சொல்லுங்க.
சரி சரி சரி.
அங்கிட்டு ஒரு ஊர்ல கட்டுறாங்க, கட்ட வேண்டாம்.
இந்த அண்ணன்.
நான் தான் மாற்றி வச்சிருக்கேன். அப்புறம் அது என் தள்ள தான் வந்து விடுவாங்க. நம்ம கிட்ட கொடுத்துருக்கேன். அதனால இந்த அங்கன்வாடி நம்ம எம்எல்ஏ கொண்டு திட்டங்கள் சிஎஸ்ஆர்ல வாங்கி நம்ம ஏரியாவில் கட்டிட்டாங்க. அதை உடச்சி இதை கட்டுறோம். சரி, ரோட்டுக்கு தள்ளிடுவோம். இந்த இடத்துக்குள்ள எங்க எம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.